Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு பேலூர் போகிற மெயின் ரோட்டில் நீர்முல்லைக்குட்டை நீர்முள்ளிக்குட்டை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட் இல்லைங்க. இந்த ப ரெண்டு ஏக்கர் பத்து சென்டில் மெத்த வீடு, நாற்பது தென்னை மரம், இருபது மாமரம், ஐம்பது தென்னங்கன்று, ஐம்பது மாங்கன்னுங்க. போர் வசதி, இபி வசதியோடு இருக்குங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பத்து சென்டோட விலை ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு பேலூர் போகிற மெயின் ரோட்டில் நீர்முள்ளிக்குட்டை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தோ இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தராங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.